நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். ஸ்விட்ச் வேர்ட்ஸே பற்றின ஒரு எபிசோட் நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். எனக்கு நிறைய பேர் மெயில் வழியாக மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸ்விட்ச் வேர்ட்ஸே பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லவும், ஒவ்வொரு விஷயத்துக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எப்படி பயன்படுத்துவது என்று கொஞ்சம் விரிவாக சொல்லவும் கூறி, இன்னைக்கு நான் எல்லா ஸ்விட்ச் வேர்ட்ஸே பற்றியும் இங்கே சொல்ல போவதில்லை. ஆனால் எல்லோருக்கும் பொதுவாக நான் பார்த்ததில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவென்றால், பண வரவு கொஞ்சம் அதிகரித்தது என்றால் நன்றாக இருக்கும் என்று நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள். அது சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணவும், நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணவும். ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றியும் அதே மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸை பற்றியும் நீங்கள் பார்த்தீர்களானால் நிறைய சேனல்ஸ் அதை பற்றி சொல்கிறாங்க. நிறைய பேர் அந்த சேனல்ஸு கீழே, வீடியோஸு கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் படித்தோமே ஆனால் நிறைய பேருக்கு இதன் மூலம் பலனடைந்ததாக நம்ம பார்க்க முடியும். நம்ம தெய்வீகமான விஷயங்களை தான் நிறைய கவர் பண்ணிட்டு வரோம். ஆனால் ஆன்மீகமான ஒரு ஆர்வம் இல்லாதவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை நீக்கி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி வீடியோவும் நடுவில் போடுகிறேன். அதில் முக்கியமாக சொல்லப்படுகிற நம்பர் 1111, 1212, 369, 786 என்பதுதான் இந்த மேஜிக் நம்பர்ஸ் என்று சொல்லப்படும் நம்பர் காம்பினேஷன்ஸ். இதே மாதிரி தான் ஸ்விட்ச் வேர்ட்ஸும் இதே மாதிரி தான் நமக்குள்ள வேலை செய்யும். 1960களில் ஜேம்ஸ் டி மங்கன் என்ற ஒருத்தர் தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை கண்டுபிடித்ததாக சொல்லப்படுகிறது. இவர் தன்னுடைய சீக்ரெட் ஆஃப் பர்ஃபெக்ட் லிவிங் என்ற புத்தகத்தில் ஸ்விட்ச் வார்த்தைகளின் கருத்தை அறிமுகப்படுத்தினார். ஸ்விட்ச் வார்த்தைகள் ஒரு வார்த்தையை உச்சரிப்பதன் மூலம் மனநிலையை மாற்றி நேர்மறை ஆற்றலை தூண்டுவதாக நம்பப்படுகிறது. ஜேம்ஸ் டி மங்கன் ஸ்விட்ச் வார்த்தைகளை ஒருவித தியானம் அல்லது உறுதிமொழியாக கருதினார். அவர் அவற்றை ஒரு வார்த்தையை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் தனது மனநிலையை உடனடியாக மாற்ற முடியும் என்று நம்பினார். இவை ஆங்கிலத்தில் ஸ்விட்ச் வார்த்தைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த வார்த்தைகள் தனிநபரின் உடல் நலம், உறவுகள், வேலை மற்றும் வாழ்க்கையில் பிற பகுதிகளில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வர உதவும் என்று நம்பப்படுகிறது. இப்போ ரொம்பவும் பிரபலமாக இதை பற்றின ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே நம்ம ஆன்லைன் அவைலபிளாக இருக்கிறது. நிறைய பேர் இதை பற்றி இந்த கோச்சஸ் அண்ட் ஒர்க் ஷாப்ஸ் மூலமாக இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பயன்படுத்தி பயன் அடைகிறார்கள். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும் ஸ்விட்ச் வேர்ட்ஸும் எழுதுகிற எல்லோருக்கும் பலன் கிடைக்கிறதா என்றால் பூர்ண நம்பிக்கையுடன் யாரு செய்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த விஷயம், நம்ம கேட்க போகிற விஷயம் ரொம்பவும் நியாயமானதும் அது உறுதியாக கிடைக்கும் நமக்கு என்கிற ஒரு திருட நம்பிக்கையும் முதல்ல தேவையாக இருக்கிறது. தவிர இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸோ இல்லை ஏஞ்சல் நம்பர்ஸோ யூஸ் பண்ணுவதன் மூலம் கண்டிப்பாக அதை அடைய முடியும் என்ற ஒரு விசுவாசமும் இருக்க வேண்டும். அதற்காக முதல்ல ஒரு 5 நிமிடம் இல்லை என்றால் 10 நிமிடம் தியானத்தில் இருக்க வேண்டும். ஒரு தியானம் என்றால் உடனே கண்ணை மூடி வந்து நீங்க புருவ மத்தியத்துல மனதையெல்லாம் கொண்டு வர வேண்டாம். மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக கொஞ்சம் நேரம் எல்லா சிந்தைகளும் அகற்றி உடம்பை நன்றாக தளர்த்தி ரிலாக்ஸ் பண்ணவிட்டு அதற்கு பின் இதை பயன்படுத்த வேண்டும். மனது ரிலாக்ஸ் ஆன பிறகு இந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் ஸ்விட்ச் வேர்ட் காம்பினேஷனை நீங்க யூஸ் பண்ணவும்.
இந்த காம்பினேஷன் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சில நாட்களிலேயே சில சமயம் ரிசல்ட் கிடைக்கும். சில பேருக்கு இம்மிடியட்டாகவே கிடைக்கும், சில பேருக்கு ஒரு வாரம் வரையிலும் எடுக்கலாம். இதெல்லாம் எதை பொறுத்து இருக்குன்னா உங்களோட கான்ஃபிடென்ஸ், இந்த விஷயம் நடக்கும் என்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் நமக்கு இருக்கணும் இல்லையா? அந்த கான்ஃபிடென்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு என்பதை பொறுத்து தான் இந்த உங்களுடைய பல சித்தி என்பது இருக்கிறது.
அந்த காம்பினேஷன் ஆஃப் நம்பர்ஸ் என்னவென்று பார்க்கலாம். 520, 741, 777 இந்த 3 நம்பர்கள் நான் இந்த காமிக்கும் விதத்தில் உங்கள் கையில் கட்டவிரலுக்கு கீழேயாக எழுத வேண்டும்.
520 741 777 இதுதான் அந்த 3 நம்பர்கள். இடது கையில் கட்டவிரலுக்கு கீழேயாக இந்த நம்பர்களை எழுத வேண்டும். இது கையில் எழுதுவது சிரமம் என்றால் இடது தொடையில் கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். கிரீன் கலர் இங்க் வச்சுதான் இதை எழுத வேண்டும். இது மெயினாக எதுக்கு என்றால் இம்மிடியட்டாக உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு பணத்தோட தேவை இருக்கு, திடீர்னு கொஞ்சம் பணம் தேவையாக இருக்கிறது, ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் மீட் பண்ணுறதுக்கு உடனே கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த நம்பரை எழுதி பயன்படுத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. இது கொஞ்சம் காமாக விட்டு மைண்டில் இருக்கிற மற்ற தாட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ண விட்டு கொஞ்சம் பாசிட்டிவான மைண்ட் செட்டோடு இருக்கும் பொழுதுதான் இதை பண்ண வேண்டும். அது மட்டும்தான் ஒரே ஒரு நிபந்தனை, வேற எந்த நிபந்தனையும் இதுக்கு இல்லை. இது மனதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண விட்டு இதை எழுதி அதற்கு பின் உங்களுக்கு என்ன தேவையோ, பணத்துக்காக தான் முக்காவாசி இது யூஸ் பண்ணுறது, பட் வேற என்ன தேவையோ நீங்கள் அது கடவுளிடமோ இல்லை பிரபஞ்சத்திடமோ நீங்கள் கேட்க வேண்டும். இதுக்கு பிரத்யேகமான டைம் எதுவும் சொல்லறதில்லை. ஆனால் எந்த டைமில் நீங்கள் எழுதுறீங்களோ அதே டைமில் நீங்கள் தொடர்ந்து சில நாட்கள் எழுதி வர வேண்டும். இப்போ அடுத்த மாதம் 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு திடீர் என்று ஏதாவது ஒரு பணம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு 15 நாள் முன்னாடியே நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். இந்த நம்பரை எழுதி கொண்டே வரலாம். அதே சமயம் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வந்து பிரபஞ்சத்திடம் சொல்லிக்கொண்டே வரணும். ஒரே டைம் எழுதி வந்தால் நல்லது. ஆனால் ஒரே டைமில் உங்களால் எழுத முடியவில்லை என்றால் எழுத வேண்டும். அதுதான் இதில் கட்டாயமாக சொல்லப்படுகிற விஷயம். டெய்லி நீங்கள் தவறாமல் இதை எழுத வேண்டும். இந்த டைம்ல தான் அந்த டைம்ல தான் என்கிறது வந்து ஒரு பெரிய நிபந்தனையாக சொல்வதில்லை. இது டெய்லி ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இன்னொரே ஒரு சின்ன டெக்னிக் வந்து, நீங்கள் ஃபர்ஸ்ட் டே இதை ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, அந்த ஆரம்பிக்கிற நாள் மட்டும் நான் இந்த இதில் விஷுவலில் காமிக்கிற மாதிரி ஒரு சர்க்கிள் வரைச்சு அதில் அந்த நம்பர்களை எழுதி நடுவில் உங்களுடைய பேர் எழுத வேண்டும். உங்கள் பேர் எழுதியிருக்கிறதுக்கு ஜஸ்ட் மேலே வந்து அந்த 777, ரைட் சைடில் அந்த 520, அதே மாதிரி உங்கள் பேருக்கு கீழே 741, இந்த மூன்று நம்பர்களை எழுத வேண்டும். இது எழுதக்கூடிய பேப்பரானது லைன் இருக்கக்கூடாது, பிளெயின் ஒயிட் பேப்பராக இருக்க வேண்டும். நீங்கள் இந்த சர்க்கிள் வரைவது எழுதினதுக்கு அப்புறம் தான் இந்த சர்க்கிளை வரைய வேண்டும். இது ஒரு சின்ன ஜிப்லாக் கவர்லேயோ இல்லை லேமினேட் பண்ணியோ உங்களுடைய படுக்கிற தலகாணிக்கு கீழே நீங்கள் இதை வைக்க வேண்டும். டெய்லி வந்து இந்த பேப்பரை எடுத்து உங்களுடைய தேவையை நடத்தி தந்ததற்கு பிரபஞ்சத்திடமோ இல்லை கடவுளிடமோ நன்றி சொல்லி, உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்ததாக நினைத்து கொண்டு நீங்கள் பிரபஞ்சத்திடம் நன்றி சொல்லிக்கொண்டே வர வேண்டும். உங்களுடைய அந்த தேவை வந்து பூர்த்தி ஆகிற வரையிலும் இதே மாதிரி பண்ணி கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி படுக்க போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் முன்னாடியும் இந்த பேப்பரை எடுத்து பார்த்து என்னுடைய தேவை பூர்த்தி பண்ணி தந்ததுக்கு ரொம்பவும் நன்றி என்று பிரபஞ்சத்திடம் கூறி அதற்கு பின் திருப்பியும் தலகாணி கீழே வச்சு தூங்க வேண்டும். இந்த ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பர்களுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது. இப்போ இந்த 520 என்கிற ஏஞ்சல் நம்பர் வந்து பணத்தை அதிகமாக கொட்டக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பராக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கே இருக்கிறதோ அது மிக வேகத்தில் உங்க கைக்கு வந்து சேருவதற்குண்டான ஒரு ஏஞ்சல் நம்பராக இந்த 520 சொல்லப்படுகிறது. இதுக்காக வேலை எதுவும் பண்ணாம எந்த ஆக்டிவிட்டியும் செய்யாம பணம் வந்து கையில வந்து சேரும் என்று சும்மா உட்காரக்கூடாது. நீங்கள் ஏதாவது ஒரு வேலை நீங்க செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு அதுக்கு தேவையான ஊழியம் கிடைக்கவில்லை, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் தடைப்பட்டு கிடைக்கிறது என்றால் கண்டிப்பாக அதனுடைய ஃப்ளோ வந்து ஜாஸ்தி பண்ண இந்த அஃபர்மேஷன் ஆகக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பர்கள் ஹெல்ப் பண்ணும். அடுத்த ஏஞ்சல் நம்பரானது 741. அதுவும் இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது என்ற நினைத்த பணம் கிடைக்கக்கூடிய ஒரு தடையெல்லாம் நீக்கி அந்த பணம் கையில் வரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பராக இந்த 741 கருதப்படுகிறது. அடுத்ததாக 777. 777 எல்லோருக்குமே தெரியும். அது வந்து ஒரு மிராக்கிள் நம்பர். உங்களுடைய லைஃபில் ஏதோ ஒரு அதிசயமான ஒரு மிராக்கிள் நடக்கப் போகிறது என்பது தான் இந்த 777 நம்பர் குறிக்கிறது. அந்த பணம் வருவது உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் தரக்கூடிய ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த பணம் வந்து சேரும் என்று இந்த ஏஞ்சல் நம்பர் நிபுணர்கள் சொல்கிறார்கள். இப்போ இந்த 3 நம்பரையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்களுடைய பேரு நடுவில் எழுதி இது தினம் நீங்கள் படித்து வந்தால் இந்த 3 நம்பரும் ஒரு அஃபர்மேஷன் மாதிரி பிரபஞ்சத்திடம் வேலை செய்யும். அப்போ வந்து உங்களுக்கு எங்கிருந்தெல்லாம் பணம் வரணுமோ அந்த பணம் எல்லாம் ஒரு தடையும் இன்றி வந்து சேருவதற்கு இந்த ஏஞ்சல் நம்பர் உதவுகிறது என்று சொல்லப்படுகிறது. தேர்ட் ஸ்டெப்பானது, எப்போல்லாம் நீங்கள் உங்களுடைய இந்த தேவையை பற்றி யோசிக்கிறீர்களோ அப்பெல்லாம் நீங்கள் இந்த ஒரு மிராக்கிள் வேர்ட், ஸ்விட்ச் வேர்ட் நீங்கள் சொல்லிக்கொண்டே வாருங்கள். Divine miracle 520, divine miracle 520 இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் அந்த பணத்தை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கொண்டே வாருங்கள். இதுதான் தேர்ட் ஸ்டெப். ஸோ இந்த 3 விஷயங்கள் தான் இந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் அண்ட் இந்த ஸ்விட்ச் வேர்ட் காம்பினேஷனில் நம்ம பண்ணக்கூடியது. இதை பண்ணிக்கொண்டே வாருங்கள். நிறைய பேருக்கு இதை ரிசல்ட் கொடுத்திருக்கிற ஒரு டெக்னிக் இது. அதனால நீங்களும் பண்ணிக்கொண்டே வாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தடைப்பட்டு கிடந்த பணம் ஏதாவது வந்தது என்றால், இல்லை உங்களுக்கு பணவரவு ஏதாவது ஒரு விதமாக அதிகரித்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக இந்த ஒரு டெக்னிக் மூலமாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி வாருங்கள். உங்களுடைய அனுபவம் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அது நீங்கள் சொல்லுவதன் மூலம் இது நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும். இந்த சம்பத்கரி மந்திரம், சம்பத்கரி தேவியின் அந்த ஒரு பரிகாரம் எத்தனையோ பேருக்கு பலன் அளித்திருக்கிறது. இது வந்து எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுவதனால்தான் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றாங்க. அதனால நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்த்து கண்டிப்பாக உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் வந்து குறிப்பிடுங்கள். இன்னும் உங்களுக்கு பயனுள்ள ஒரு தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.